Welcome to Mayura Creations. Friends, இன்றைக்கி இந்த பொடியை பற்றின வீடியோ தான். இது என்ன பொடி அப்படின்னு பார்த்தீங்கன்னா கெஸ் பண்ண முடியுதான்னு பாருங்கள். இல்லைன்னா நானே சொல்லிடுறேன். இது அவுரி பொடி. ரொம்ப நாளாக நிறைய பேர் வந்து அவுரி பிளான்ட்டு சீடு இதுதான் கொடுக்குறீங்க, கம்முன்னு பொடியாகவே கொடுத்துருங்க, நாங்கள்லாம் அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கோம், எங்களுக்கு வந்து செடி வளர்க்குறக்கு ஏதுங்க இடம், பொடியாக கொடுத்துட்டிங்கன்னா நாங்கள் யூஸ் பண்ணிக்குவோம்ல அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருந்தாங்க. அதனால இப்போ நம்ம பொடியாகவே தயார் பண்ணியிருக்கோம். இடம் இருக்கிறவங்க நீங்கள் அந்த விதைகளோ விதைகள் வாங்கி போட்டு செடியாக வளர்த்து யூஸ் பண்ணிக்கலாம். இல்லாதவங்க நீங்கள் வந்து பவுடராகவே வாங்கி யூஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப நல்ல ரிசல்ட் தருது. கிட்டத்தட்ட ஒன் மந்த்து வேறு வேறவங்களுக்கு போட்டு பார்த்து அதுக்கப்புறமா தான் நான் இதை வந்து இப்போ சேல்ஸுக்கு கொண்டு வந்திருக்கேன். இந்த வீடியோ நான் இப்போ போட்டு பார்த்த வீடியோவும் உங்களுக்கு சீக்கிரம் நான் ரிலீஸ் பண்ணுறேன். அது இன்னும் கொஞ்சம் எடிட்டிங் இருக்கிறதுனால ரிலீஸ் பண்ணாமல் வச்சுருக்கேன். இப்போதைக்கு செ பொடி வந்திருக்கு. ஒரு அஞ்சு கிலோ பொடி ஆகிருக்கு நம்ம அரைச்சதில். இது பாருங்கள், சூப்பராக இருக்குது. இது வந்து ஃபஸ்ட்டு நம்ம மருதாணி வீட்டில் இருந்தது அப்படின்னா பெரும்பாலானவங்க வீட்டில் இருக்குது. அவங்கெல்லாம் மருதாணியை மொதல் நாள் நம்ம தலை வாஷ் பண்ணிவிட்டு மொதல் நாள் நம்ம ஏதோ ஷாம்புவோ இல்லை சீக்காயோ ஏதோ ஒன்று போட்டு குளிச்சுட்டு அந்த எண்ணெய் பாதை ப எண்ணெய் பசை இருக்கக்கூடாது. அதுக்கு அடுத்த நாள் வந்து மருதாணியை நம்ம போடணும். அந்த கிரே ஹேர் இருக்க இடத்துல மருதாணி அப்ளை பண்ணிட்டு, ஜென்ஸாக இருந்தால் அதே அன்னைக்கே கூட அவுரி பொடி போடலாம். லேடிஸாக இருந்தால் தலை ஈரம் காயறதுக்கு லேட் ஆகும் இல்லையா, அதனால் நல்லா ஈரம் காஞ்சதுக்கப்புறமா இந்த அவுரி பொடியை பேஸ்ட் பண்ணி, அதாவது இப்போது ஒரு நான் வந்து ஜென்ஸுக்கு ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் போதும் பார்த்தீங்களா, இந்த அளவில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் போதும். லேடிஸ்க்குன்னா அவங்கவுங்க முடிக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கலாம். ஏன்னா ஒரு சிலருக்கு தலைக்கு முன்னால் மட்டும்தான் இருக்கும், ஒரு சிலருக்கு ஃபுல்லாகவே ஹேர் இருக்கும். அப்போ அவங்க அவங்க முடிக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த அளவு ஒரு ரெண்டு மூணு டேபிள் ஸ்பூன் எடுத்துகிட்டு ஒரு கொட்டாங்குச்சிலேயோ இல்லை ஒரு வேஸ்ட்டு தட்டுலேயோ எதில் வேணால் போட்டுக்கோங்க. போட்டுட்டு நீங்கள் வந்து கொஞ்சம் சுடு தண்ணி, வெது வெதுன்னு இருக்கிற மாதிரி சுடு தண்ணி வச்சு எடுத்துகிட்டு அந்த இந்த பொடியோட கொஞ்சமாக சுடு தண்ணி ஊற்றி ஒரே ஒரு பிஞ்சு, இந்த ரெண்டு விரலை நம்ம எடுத்தோம்னா எவ்வளோ வருமோ அந்த ஒரே ஒரு பிஞ்சு உப்பு போட்டு ரெண்டே ரெண்டு சொட்டு எலுமிச்சம்பழம் சாறு இருந்தால் போடலாம், இல்லைன்னா தேவையில்லை விட்டுறலாம். இது எல்லாத்தையும் நல்லா போட்டு குழப்பிட்டு நீங்கள் மருதாணி எந்தெந்த இடத்துல போட்டிங்களோ அந்த இடத்துல எல்லாம் அப்ளை பண்ணீங்க அப்படின்னா, அப்ளை பண்ணிட்டு நல்லா ஒரு ஒரு மணி நேரத்துலேருந்து ரெண்டு மணி நேரம் வரைக்கும் நீங்கள் காய விட்டுருங்க. அது அப்படியே நல்லா ட்ரை ஆனதுக்கப்புறமா எடுத்து குளிச்சிங்க அப்படின்னா கையில் கண்டிப்பாக க்ளவுஸ் எதாவது மாட்டிக்கிங்க. இது போன வாரம் நான் யூஸ் பண்ணது, நல்லா கருப்பாயிடுச்சு கை. அப்புறம் இப்போ ஒரு வாரத்தில் நிறைய நம்ம வாஷ் பண்ணுறோம் இல்லையா, பாத்திரம்லாம் வாஷ் பண்ணிட்டே இருக்கிறதுனால போயிடுச்சு. ஹேரில் வந்து நிற்கிது. லேடிஸாக இருந்தால் எனக்கு ஒரு ஒன் மந்த் வரைக்கும் நின்றுது. லேசாக கிரே ஹேர் இருக்குது, போட்டது ஒன் மந்த் வரைக்கும் நின்றுது. ஜென்ஸுக்கு அவங்க தலைக்கு குளிக்கிறத பொறுத்து, டெய்லியும் குளிச்சாங்கன்னா டென் டேஸ்க்கு ஒன்ஸ் அப்ளை பண்ணும். இது பிரச்சனை இல்லை இல்லைங்க, இது கெமிக்கல் இல்லை, ஆர்கானிக் தான். நமக்கு தலையும் நல்லா குளிர்ச்சியாக இருக்கும். அப்படியே கண் எரிச்சல் அந்த மாதிரி ப்ராப்ளம் எல்லாமே சரி பண்ணுது. அதே சமயத்தில் ஹேரும் பார்த்திங்கன்னா டை அடித்தது போல் ரொம்ப கருப்பாக ஹேர் மாறுறதில்ல. நம்மளுடைய ஹேரோட நேச்சுரல் கலர் என்னமோ அந்த கலர் தான் வருது. அந்த ஒரு மாதிரி நல்ல டார்க்கு அந்த பிளாக் வித் மெரூன் வரும்ல, அந்த மாதிரி கலர் வருது. போட போட கலர் வந்து இன்க்ரீஸ் ஆகுது. ஆனால் கெமிக்கலோட அந்த பிளாக் கொடுக்கறதில்ல. அதுதான் இதோட ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டு. அதே சமயத்தில் தலையில் நம்ம போட்டோனையும் என் ஹஸ்பண்டுக்கு நான் அப்ளை பண்ணி பார்த்தேன். அவருக்கு வந்து ஆல்ரெடி ஹார்ட் ஆப்ரேஷன் பண்ணியிருக்கு ஒரு பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னால். அந்த கெமிக்கல் யூஸ் பண்ணும்போது ஒரு மாதிரி அந்த லைட்டாக மூச்சு விடுறது சிரமமாக இருக்கும், அது ஒரு மாதிரி சொல்லுவாங்க. அதனால் ரொம்ப ரேராக வேறு வழி இல்லை, அவங்க ஆஃபீஸில் ஏதாவது ப்ரோக்ராமு மீட்டிங் அந்த மாதிரி இருந்தால் மட்டும்தான் யூஸ் பண்ணுவாங்க. இப்போ அவங்களுக்கு யூஸ் பண்ணி பார்த்தப்ப ரொம்ப நல்லாயிருக்கு, நல்லா ஃப்ரீயாக மூச்சு விட முடியுது, கண் எரிச்சல்லாம் இல்லை அப்படிங்கிற மாதிரி அவங்க ஸ்டேட்டஸ் சொன்னாங்க. அப்போ எனக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. ஏன்னா இது வந்து ரொம்ப நாளத்து தேடலுங்க. எவ்வளோ வருஷமாக இதனுடைய அந்த ப்ராசஸ் தெரியாமல் தேடி ஒவ்வொருத்தராக தேடி கண்டுபிடிச்சி, நிறைய சித்தா டாக்டர்ஸோட வீடியோஸ் பார்த்து அவங்க என்ன மாதிரி மெத்தட்ஸில் போட்டிருக்காங்கன்னெலாம் கண்டுபிடிச்சி, இன்னொரு மேடம் ஒருத்தர் எனக்கு இந்த மெத்தட் சொன்னாங்க. இந்த பவுடரில் வந்து பச்சையாக அரைச்சி தேய்ச்சிங்கன்னா உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கிறதில்ல, அப்போ அந்த பவுடரில் வந்து நீங்கள் இந்த மாதிரி கண்டென்ட் யூஸ் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதை யூஸ் பண்ணதுக்கப்புறம் தான் நமக்கு இந்த ரிசல்ட் கிடச்சிருக்கு. அது மாதிரி தண்ணியும் வந்து நம்ம செடிக்கு செடியாக வச்சுருக்கிறவங்க வந்து பவுட்ரு பண்ணுறதுக்கு முன்னால் ஒரு ரெண்டு மூணு நாள் முன்னாலேயே தண்ணி விடுறதை நிறுத்திடணும் செடிக்கு. அதுக்கப்புறம் மண்ணுமே ட்ரையாக இருக்கணும். அந்த இலையை பறிக்கும்போது அந்த இலையை பறித்து ஒரே நாளில் காய வச்சு ரொ நாலஞ்சு நாள்லாம் காய வச்சோம்னா கலர் போயிடுதுங்க. அந்த மாதிரி பக்குவமாக எடுத்து நம்ம பண்ணும்போது தான் நமக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்குது. தேவைப்படுறவங்க நீங்கள் கட்டாயமாக யூஸ் பண்ணி பாருங்கள். ஹண்ட்ரட் பர்சன்ட் நேச்சுரல், அதனால் தைரியமாக யூஸ் பண்ணலாம். நீங்கள் ஆல்ரெடி உங்ககிட்ட மருதாணி செடி இருக்குது, வீட்லேயே மருதாணி போட்டுக்குவீங்கன்னா ஓகே. இல்லைன்னா நீங்கள் மருதாணியுமே தேவைப்படுறவங்க சொல்லுங்கள். நான் அது இன்னும் எதுவுமே பவுட்ரு பண்ணல, நம்மகிட்ட நிறைய மருதாணி செடி இருக்கிறதுனால அந்த இதையே தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். பச்சையாக தழை தான் யூஸ் பண்ணுறேன். அதுவும் நம்ம பவுட்ரு பண்ணி ரெடி பண்ணி யூஸ் பண்ணி பார்த்துடலாம். தேவைப்படுறவங்க வாட்ஸ்அப்பில் ஆர்டர் பண்ணலாம். வெப்சைட்லேயும் அப்டேட் பண்ணிடுறேன், ஆர்டர் பண்ணுங்கள். இது போல் பயனுள்ள தகவல்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.